கற்றலை நிறுத்துபவர் 20 வயதாக இருந்தாலும் சரி, 80 வயதாக இருந்தாலும் சரி, வயதானவர்தான். கற்றுக்கொண்டே இருப்பவர்கள்தான் என்றும் இளமையானவர்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால் உங்கள் மனதை இளமையாக வைத்திருப்பதுதான் என்கிறார் ஃபோர்ட் மோட்டார் நிறுவனத்தின் நிறுவனரான ஹென்றி ஃபோர்ட். இவரின் கருத்து பொருத்தமாக இருப்பவர்தான் கடலூர் மாவட்டம் வடலூர் பகுதியைச் சேர்ந்த 71 வயதான செல்வமணி. ஏறத்தாழ அரை நூற்றாண்டுக்கும் மேலாக நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ள இவர் தற்பொழுது சீர்காழி அருகே உள்ள சீனிவாசா சுப்புராயா அரசினர் பலவகை தொழில்நுட்ப கல்லூரியில் சேர்ந்து டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் என்ஜினியரிங் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். ஏற்கனவே ITI முடித்துவிட்டு MCom MBA பட்டப்படிப்பை முடித்துள்ள இவருக்கு திருமணமாகி 2 பெண் பிள்ளைகள் இருந்த நிலையில் இருவருக்கும் மணம் முடித்து வைத்துவிட்டு தனியாக தன் மனைவியுடன் வடலூரில் வசித்து வருகிறார். 10 ஆண்டுகளுக்கு முன் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற இவருக்கு கற்றலின் மீதுள்ள ஆவல் தணியவில்லை. அதன் காரணமாக உடலால் வயதானாலும் மனதால் மாணவரைப் போல தினம்தோறும் பல கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து சீர்காழி அருகே அமைந்துள்ள புத்தூர் சீனிவாசா சுப்புராயா அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாத போதும் அவருக்கு தேவையான அனைத்தையும் செய்து வைத்துவிட்டு காலை 9 மணிக்கு சரியாக சக மாணவர்களைப் போல் தோளில் புத்தக பையோடு கையில் மதிய உணவை எடுத்துக்கொண்டு கல்லூரிக்கு உரிய நேரத்தில் வந்து செல்கிறார் செல்வமணி என்னும் 71 வயது இளைஞர்.
வந்து காமனாக கனெக்ட் பண்ணுவோம். பேஸ் டெர்மினலை காமனாக கனெக்ட் பண்ணுவோம். கலெக்டர்னா கலெக்டர் டெர்மினல் இங்கே காமனாக இருக்கும். மற்றபடி.
இளம் மாணவர்களோடு இளமையாகவும் இனிமையாகவும் பழகி படித்து வரும் இவரை சக மாணவர்கள் தாத்தா என்றும் பேராசிரியர்கள் சார் என்றும் அன்போடு அழைப்பதோடு கல்வியில் இவரின் கற்றுக்கொள்ளும் திறனைக் கண்டு அதிசயிக்கின்றனர். மாணவர்களிடையே தோழனாகவும் ரோல் மாடலாகவும் திகழும் இவரை கல்லூரியில் சேர்க்க தயக்கம் காட்டிய நிர்வாகத்தினர் இவரின் கற்றலின் மேல் உள்ள தாக்கத்தைக் கண்டு கல்விக்கு வயது ஒரு தடையல்ல என்று அனுமதி அளித்துள்ளனர். அதன் பின்னர் முதலாம் ஆண்டு படிப்பதற்கு இசைவு தெரிவித்த அவர் பின்னர் லேட்டர் என்ட்ரியில் இரண்டாம் ஆண்டில் அமர்த்தப்பட்டுள்ளார். வயதில் பெரியவராக இருந்தாலும் சரியான நேரத்திற்கு கல்லூரிக்கு வருவது, தனக்கென ஒரு நண்பர்கள் வட்டாரம், வரிசையில் நின்று தண்ணீர் அருந்துவது என ஒழுக்கமுள்ள மாணவரைப் போல் அவர் நடந்து கொள்வது ஆச்சரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அளிப்பதாக கல்லூரி பேராசிரியர்கள் தெரிவிக்கின்றனர்.
சார் பார்த்தீங்கன்னா லேட்டரல் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வயசுல வந்து நீங்கள் அடாப்ட் ஆவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம். 72 வயசுல நெய்வேலியிலேருந்து வரணும், நெய்வேலியிலேருந்து வரதுக்கு வந்து உங்களால் முடியுமான்னு கேட்டோம். கண்டிப்பாக நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் இது வரலையும் ஒரு நாள் கூட லேட்டாக வந்தது கிடையாது. 9:30 9:30 கிளாஸில் இருப்பாங்க, 5 மணி வரலையும் இருப்பாங்க. லஞ்ச் ஹவரில் போயிட்டு திரும்ப கரெக்டாக கிளாஸ்க்கு வருவாங்க.
பசங்களாம் இவங்கள்ட்ட செட் ஆவாங்களா, பசங்க இந்த வயசுல வந்து மத்தவங்க சேருவாங்களா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு சர்க்கிள் வச்சிருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க. ஒரு மாணவன் எப்படி லைன்ல போகணுமோ அதே மாதிரி லைன்ல போறாங்க, லைன்ல நின்று தண்ணி குடிக்கிறாங்க. எல்லாமே வந்து ஒரு மாணவன் எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி விஷயத்த வந்து பண்றாங்க.
தனது மனைவியின் ஆதரவோடும் ஊக்கத்தோடும் படித்து வருவதாக தெரிவிக்கும் இவர் நெய்வேலியில் நிலக்கரி சுரங்கத்தில் 37 வருடம் பணியாற்றி 10 வருடத்திற்கு முன் ஓய்வு பெற்றதாகவும் தெரிவிக்கிறார். மேலும் தனக்கு படிப்பின் மேல் இருக்கும் ஆர்வத்தின் காரணமாக இக்கல்லூரியில் இணைந்து கற்று வருவதாகவும் மென்மேலும் கற்க ஆவல் கொள்வதாகவும் தெரிவித்தார். மேலும் தனக்கு கல்வி கற்றுத்தரும் பேராசிரியர்கள் தன்னை மரியாதையாக நடத்துவதாகவும் தன்னுடன் படித்து வரும் மாணவர்கள் சிறப்பாக படித்து நல்ல வேலை வாய்ப்புகள் பெற அறிவுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார்.
எனது மனைவி ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். மனைவி மட்டும் வீட்டில் இருக்காங்க. அவங்க தான் எனக்கு எல்லாம் செய்கிறாங்க. இது அவங்களும் ஏஜ்டு பர்சன் தான். அதனால் நான் டெய்லி வந்துட்டு போகிறேன் வீட்டுக்கு. ப்ரொஃபஸர்லாம் எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. என்னுடைய வயசுக்கு நல்லா மரியாதை தராங்க. நான் வந்து வேலையில் இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இனிமேல் தான் அவங்க படிச்சுட்டு வேலைக்கு போகணும். அதனால் நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து நல்ல வேலையில் அவங்க ஜாயின் பண்ணணும்.
வயது படிப்புக்கு ஒரு தடையல்ல என்பதும், ஒரு நபர் எந்த வயதிலும் கற்கலாம், அறிவை பெறலாம் என்பதற்கும் இவரை போன்ற உதாரண மனிதர்கள் சமுதாயத்தில் அறிவு வெளிச்சத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதில் ஐயமில்லை. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சீர்காழி செய்தியாளர் செல்வகுமாருடன் நந்தகுமார்.